கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த முகமது ஜுனைது, முகமது யாசின், திருவண்ணாமலையை சேர்ந்த கவுல் பாட்ஷா ஆகியோருடன் வெளிமாநில இளைஞர் ஒருவரும் குவைத் நாட்டில் பணியாற்றி வந்துள்ளார். இவர்கள் குவைத் நாட்டில் பாலைவன பகுதியில் தங்கியிருந்த போது கடும் குளிர் காரணமாக தங்கியிருந்த அறையில் தீ மூட்டி தூங்கியுள்ளனர். அப்போது நெருப்பு அணைந்து ஏற்பட்ட புகையால் அவர்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு முகமது ஜுனைது, முகமது யாசின், வெளிமாநில இளைஞர் ஆகிய மூவரும் உயிரிழந்தனர். நல்வாய்ப்பாக இதில் கவுல் பாட்ஷா உயிர் தப்பினார். இந்த சம்பவம் அறிந்த முகமது ஜுனைது மற்றும் முகமது யாசின் உறவினர்கள் வேதனையுடன் உடலை மீட்டு வர இயலாததால் தமிழ்நாடு அரசிடம் உதவி கேட்டு கோரிக்கை வைத்துள்ளனர். இருவரின் உடல்களும் கடந்த 22ஆம் தேதி குவைத் நாட்டிலேயே அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் தலா ரூபாய் 5 லட்சம் நிதி உதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். அதனையடுத்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் CP Aditya Senthilkumar முன்னிலையில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் இருவரின் வீட்டிற்கு நேரில் சென்று அக்குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி ரூபாய் 5 லட்சத்திற்கான காசோலைகளை வழங்கினார்.